ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome to Rusippoma. இன்றைக்கி மீன் வறுவல் எப்படி செய்கிறதுங்கிறத பார்த்துடலாமா? என்னோட ஸ்டைலில் மசாலா பிரியாமல் உதிராமல் நல்லா சாஃப்டாக கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுங்கிறத பார்த்துடலாம். நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி பாருங்கள். அப்போ நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நேற்று மீன் குழம்பு ரெசிபியும் போட்டிருக்கேன், அதுவும் செக் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோவில் போ. மீன் வறுவலுக்கு நம்ம ஃப்ரெஷ்ஷான மசாலா ரெடி பண்ணிக்கலாம். நம்ம இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான மசாலா வீட்லேயே ரெடி பண்ணும்போது குழந்தைங்களுக்குலாம் கொடுக்கலாம். பேக்கெட் மசாலா யூஸ் பண்ணாதீங்க. கண்டிப்பாக அதில் அஜினமோட்டோ ப்ரிசர்வேட்டிவ்ஸ்லாம் ஆட் பண்ணியிருப்பாங்க. நம்ம ஃப்ரெஷ் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ் தான், நோட் பண்ணிக்கோங்க. ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. மஞ்சள் தூள் கால் ஸ்பூன், கலருக்காக நான் காஷ்மீரி சில்லி பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன். அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், கால் ஸ்பூன் வந்து கரம் மசாலா. இது கூட பார்த்திங்க அப்படின்னா வரமிளகாத்தூள் வந்து நான் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. காஷ்மீரி சில்லி பவுடரில் காரம் இருக்காது, ஒன்லி கலர் மட்டும்தான். கலருக்காக நான் காஷ்மீரி சில்லி பவுடர் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஃபுட் கலர்லாம் ஆட் பண்ணாதீங்க. அளவான உப்பு போட்டுக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளோர் மாவு, ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு. நீங்கள் எதில் மெஷர் பண்ணுறீங்களோ அதே இதை யூஸ் பண்ணிக்கோங்க. அதே போல் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம மைதா மாவு ஆட் பண்ணிக்கலாம். மைதா மாவு நல்லா கோட்டிங்காக தான் யூஸ் பண்ணுறோம். நீங்கள் மைதா மாவுக்கு பதிலாக கடலை மாவு கூட யூஸ் பண்ணிக்கலாம். பட் மைதா மாவு போடும்போது நம்ம கடையில் சாப்பிட்ற அதே டேஸ்ட் நமக்கு கிடைக்கும். பைண்டிங் ஏஜென்ட்டுக்காக நம்ம மைதா யூஸ் பண்ணுறோம். ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச இஞ்சி பூண்டு மசாலா ஆட் பண்ணிக்கலாம். பூண்டு அதிகமாகவும் இஞ்சி அளவாக போட்டு அரைச்சிக்கோங்க, நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். ரெண்டு கிலோ இருக்கும் மீன் வறுவலுக்கு. ஸோ அதுக்கு வந்து நான் ரெண்டு முட்டை அளவுக்கு எடுத்திருக்கேன். அரை எலுமிச்சம்பழம் விதை இல்லாமல் நம்ம சாறு மட்டும் பயன்படுத்திக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. கலருக்கு நான் காஷ்மீரி சில்லி பவுடர் மட்டும்தான் யூஸ் பண்ணியிருக்கேன். அதில் பெருசாக காரம் இருக்காது. மீன் வறுவலுக்கு கொஞ்சம் காரம் இருந்தால் தான் நல்லா ஊறும்போது காரம் பிடிச்சிருக்கும். நான் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். இல்லைன்னா நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்கும் போதே அதில் ரெண்டு பச்சை மிளகாவும் போட்டு அரைச்சிக்கோங்க, இன்னும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா அந்த மசாலா கூடயே ஒரு கால் டம்ளர்லேருந்து கால் டம்ளர் போதும் தண்ணி. கொஞ்சம் அந்த லூஸான பதத்துக்கு நீங்கள் கலந்துக்கோங்க. ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க. ஓரளவுக்கு பெசர்ன மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி பக்குவத்துக்கு இந்த பக்குவத்துக்கு கலந்து எடுத்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக தண்ணி ஊற்றிட்டிங்கனாலும் மசாலா வந்து மீனில் ஒட்டாது. அதே மாதிரி நீங்கள் மீனை வந்து நல்லா கழுவணுங்க. மீன் கழுவுறது தான் முக்கியம் மீன் வறுவலுக்கு.
வாங்கிட்டு வந்தோடனையும் பச்சை தண்ணியில் போட்டு அப்படியே வச்சுருங்க. அதில் இருக்க அதெல்லாமே போயிடும், அந்த ஸ்மெல் ஓரளவுக்கு போயிடும். அதுக்கப்புறமா மஞ்சத்தூள், கல்லுப்பு, எலுமிச்சம்பழம், இது கூட தயிரும் போட்டு நல்லா பெரட்டி வச்சுருங்க. அதுக்கப்புறமா சா சாப்பாடு கழுகிற க தண்ணி இருக்கு இல்லையா, அந்த தண்ணி போட்டு கழுவி எடுத்துட்டிங்க அப்படின்னா சுத்தமாக ஸ்மெல்லே இருக்காது. ஒரு ஸ்ட்ரெயினரில் போட்டு நல்லா வடித்து எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்கள் மீன் மசாலா தடவி வெயிலில் வைக்கிறதுனால வச்சுக்கலாம், இல்லை வீட்டிலேயே ஃபேனில் போட்டு வைக்கிறதுனால வச்சுக்கலாம். வெயிலில் போடும்போது நல்லா சூப்பராக இருக்கும், மொறு மொறுன்னு இருக்கும். நல்லா ஒரு மணி நேரத்துலேருந்து ரெண்டு மணி நேரம் நல்லா ஊறினதுக்கப்புறமா நான் தோசைக்கல்லில் போட்டு காட்டுறேன். இதே மாதிரி மெத்தடில் நீங்கள் டீப் ஃப்ரையும் பண்ணலாம். குழந்தைங்களுக்குலாம் கொடுக்குற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்துட்டு தோசைக்கல்லே போட்டு கொடுங்க. தோசைக்கல்லை போட்டு நம்ம இந்த மாதிரி செய்யும்போது மசாலா கொஞ்சம் கூட பிரியாது. அதே மாதிரி ஒன்றோட ஒன்று ஒட்டாமையும் ரொம்ப நல்லாயிருக்கும். போட்டோடனே திருப்பக்கூடாது. ஒரு two to three minutes low ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு பக்கம் நல்லா குக் ஆகட்டும். அதுக்கப்புறம் இன்னொரு சைடும் நல்லா குக் பண்ணிடுங்க. மீன் வந்து சீக்கிரமாக வெந்துடும், ரொம்ப நேரம்லாம் எடுக்காது. லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே நம்ம நல்லா குக் பண்ணி எடுத்துக்கலாம். அது சுட சுட மீன் சாப்பிடும்போது வேறு லெவலில் இருக்குங்க. லைட்டாக லெமனை புழிஞ்சு ஒரு பீஸ் ஆனியனை வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ அசத்தலாக இருக்கும். இதே மாதிரி மெத்தடில் நீங்களும் செஞ்சு அசத்துங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்குற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா இதே மாதிரி மெத்தட் தான், பட் ஸ்பைஸ் பவுடர் மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. மீனெல்லாம் ஓரளவுக்கு நல்லா காஞ்சிருச்சு. ஒரு பக்கம் நல்லா வெயிலில் காஞ்சதுக்கப்புறமா இன்னொரு பக்கமும் திருப்பி விட்டுருங்க. ரெண்டு சைடும் நல்லா வெயிலில் காயட்டும். நம்ம இந்த மாதிரி மசாலா கலக்கும் போது பார்த்திங்க அப்படின்னா அவ்வளோவா மீனில் வந்து மசாலா இருக்க மாதிரி தெரியாது. ஆனால் மீன் பொரித்து சாப்பிடும்போது உள்ளெல்லாம் நல்லா காரம் பிடிச்சி சூப்பராக இருக்கும். கடையில் கிடைக்கிற அதே டேஸ்ட்டில் நம்ம வீட்டிலே செய்யலாங்க. டெஃபினட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். மீன்லாம் நல்லா வெந்ததுக்கப்புறமா லைட்டாக ரெண்டு பல்லு பூண்டை தட்டி எண்ணெயில் சேர்த்திக்கோங்க. ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை போட்டு எடுத்தீங்க அப்படின்னா நல்லா மணமான ஃப்ளேவர்ஃபுல்லான மீன் வறுவல் ரெடி. இதே மாதிரி மெத்தடில் நீங்களும் செய்யுங்க, ரொம்ப நல்லாயிருக்குங்க. அதுவும் நம்ம ஃப்ரெஷ் மசாலா யூஸ் பண்ணும்போது மீன் சாப்பிட்றதுக்கே அவ்வளோ ஆசையாக இருக்கும். இது வரைக்கும் மீன் சாப்பிடாதவங்க கூட மீன் விரும்பி சாப்பிடுவாங்க. வெளியில் நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு, உள்ளுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறது கட்லா மீனில் தாங்க செஞ்சுருக்கேன். இதே மாதிரி நீங்கள் எந்த மீன் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். தலைவாலெல்லாம் போட்டு நான் குழம்பு வச்சுருக்கேன். அந்த ரெசிபி கூட நான் நேற்று நான் அப்லோட் பண்ணேன், அதுவும் செக் பண்ணி பாருங்கள். எங்கள் வீட்டில் மீன் எடுத்தாலே பார்த்தீங்க அப்படின்னா லஞ்சுக்கு மீன் மட்டும்தான். நைட்டு இல்லை அதுக்கு அடுத்த நாள் தான் நாங்கள் மீன் குழம்பு ஊற்றி சாப்பிடுவோம். அந்த அளவுக்கு மீன் வறுவல் வந்து எல்லோரும் விரும்பி சாப்பிட்றது. மசாலா பிரியாமல் நல்லா சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. நீங்களும் இதே மாதிரி மெத்தடில் செஞ்சு அசத்துங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப காரமாகவும் இருக்காது, காரமே இல்லாமையும் இருக்காது. அளவான காரத்தோட ரொம்ப நல்லாயிருக்கும். வெளியே நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், உள்ளுக்குள்ள நல்லா பதமாக இருக்கும். கூட சின்ன வெங்காயம் இல்லை பெரிய வெங்காயம் லைட்டாக லெமனை புழிஞ்சு சாப்பிடுங்க, அவ்வளோ நல்லா இருக்குங்க. அது இந்த மாதிரி மழை காலத்தில் சா செஞ்சு சாப்பிடுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா மறந்துடாமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்ன மோட்டிவேட் பண்ண மாதிரியும் இருக்கும். பாய்.